சங்கதி போட்டீங்க சார், வேற ஒன்றும் இல்லை. ஒரு போட்டோ, ஃபர்ஸ்ட் போட்டோஸ். ரஞ்சித்தை நான் யாரை திட்டினாரு வாய்ஸ் இப்படி போயிருக்குன்னு தெரியல. Thank you so much. பொதுவா வந்து இந்த ரிலீஸ்க்கு முன்னாடி வந்து எல்லாருமே ஒரு ப்ரெஷர்லையும் பீதியிலையும் தான் இருப்பாங்க. இவங்க மூஞ்சி எல்லாமே ஜாலியா இருக்குன்னா அப்ப கண்டென்ட் வேற மாதிரி. So waiting, looking forward to Thangalaan. சியானோட ஒரு ஒரு ரெக்கார்ட் ரன். அது வந்து பொன்னியின் செல்வன்ல இருந்து எனக்கு என்னமோ ஒரு மிடாஸ் டச் ஸ்டார்ட் ஆகி இப்படி ஃபிலிம் ஃபேர் அவார்டு, இது வீரதீரசர் வேற மாதிரி போக போகுதுன்னு நினைக்கிறேன். Really looking forward. GV சாரோட மியூசிக், அந்த பின்னணி இசையை வந்து ரொம்ப ஒரு ஆர்வத்தோட இருக்க போறோம். அண்ட் ரஞ்சித்தனா படங்கள் வந்து பொழுதுபோக்கை தாண்டி இன்னும் நிறைய கருத்துகள், பரிமாற்றம், ஏகப்பட்ட நியூ இன்சைட்ஸ் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. Really looking forward that experience. And Studio Green அவங்க போட்டிருக்கிற உழைப்புக்கு இது வந்து ஒரு முடிசூடா மன்னனா இருக்கணும் இந்த ஆண்டு. Thank you P R O Yuvaraj. உங்களோட டீம் வந்து அயராத உழைச்சிருக்கு இந்த ப்ரொமோஷன்ஸ்க்காக. Especially shout out to the photographers. நான் thank பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா சியான் சார் என் வேலையை சேர்த்து பண்றாரு. That shows who he is. ஹரியை வந்து இசை வெளியீட்டு விழால பாராட்டினதா இருக்கட்டும், ஒரு ஒரு முறையும் வந்து மத்தவங்களை பத்தி பேசும்போது ஃபர்ஸ்ட் அவர் முந்திக்கிறாரு. So I think you know he continues to be that guiding force. Thank you so much. ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம் from Studio Green and Neelam. Looking forward. இன்னும் a few hours to go தான். Let's wait and watch. Thank you so much. நன்றி, நன்றி, நன்றி.
Thank you, thank you, Guna, Guna also, P R O for Neelam Productions, for all the support along with Yuvaraj. Thank you. Uh, எல்லாரும் எல்லாரும் இப்படி இருந்தீங்கன்னா, இடம் கொடுத்தீங்கன்னா சார்லாம் கிளம்பிடுவாங்க. Thank you madam, thank you, thank you.
Ranjitha, நான் இந்த போஸ்டர் பார்க்கும்போது தெரியுது அந்த சாருக்கு ஏற்பட்ட அந்த ஆக்சிடென்ட்டுக்கான டீடைலிங் கதையில நீங்க வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த தழும்புக்கு கண்டிப்பான முறையில ஒரு டீடைலிங் இருக்கும். அண்ட் ஜியான் சார், இந்த வாட்டி படம் பார்க்கும்போது everybody is going to be in a shock. You know, இவ்வளோ ஆண்டுகளாக வந்து உங்களோட உடல் உழைப்பு எல்லாருக்குமே தெரியும். பட் இம்முறை it's going to be much much higher. எப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு பிள்ளையார் சொல்லி முக்கியமோ அதே மாதிரி மிஸ்டர் தனஞ்சயனும் முக்கியம். Studio Green C E O Dhananjayan sir, a few words please.
இங்கு வந்திருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனி
The Chiyaan Vikram on to the stage, please. எல்லாம் ரொம்ப ஆர்வத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஃபேன்ஸ்.